Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடு மட்டும் நம்ம கைக்கு வரட்டும். அந்த வீட்டுல அப்படியே நீலாம்பரி இல்லம் அப்படின்னு சொல்லி உன் பேரை கொட்டை எழுத்துல எழுதிருவோம்.
யோ மண்டக சாயம், யார் வீட்ல யார் பேரை எழுதுறது? இனி இந்த நாத்து சும்மா காமெடி பீஸ் மாதிரி சுத்த மாட்டா. இனி வில்லிக்கு வில்லி கள்ளிக்கு கள்ளியா மாற போறேன். அடியே நீலாம்பரி, பிளானா போடுத, உன் பிளான என்ன பண்ணுதுன்னு மட்டும் இருந்து பொறுத்திருந்து பாரு. ஏகதேசம் எல்லா பிளானையும் கேட்டாச்சு. இனி எதுக்கு அடுத்த வீட்ல ஒளிஞ்சு கிடந்த மாதிரி ஒட்டு கட்டிட்டு இருக்கணும்? நம்ம வீடு நம்ம வாடகை கொடுக்கும், இவளுக்கு என்ன பயம்? நம்ம உள்ள சாடுவோம்.
யோ பின்னால வந்துட்டா மத்தவா, பேசாம இரு, எதையும் வாயை திறந்து சொல்லிடாத.
தங்கச்சி,
தம் மனுஷனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். சொல்ல சொல்ல கேட்கறதுக்கு இல்லாம அவட்ட போய் தொங்கச்சிங்காரு. இவர் கூட பிறந்த தொங்கச்சியா?
என்னண்ணே என்ன திடீர்னு பாசம் பொங்கி பொங்கி வடியுது?
எப்பா ஐயா,
என்ன பின்னால இருந்து ஏதோ குத்து விட்ட மாதிரி இருந்துச்சே, ஏனே என்னாச்சு? பிரச்சனையா ஏதோ?
கொஞ்ச நாளவே குறுக்கு வலி, அதான் அந்த திடீர்னாப்புல அந்த வலி வருது, திடீர்னாப்புல போகுது. இப்போ பார்த்து எங்க இருந்து வந்து தெரியல, அதான் கத்திட்டேன்.
ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருக்கு.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, போயிட்டு வரேன். குறுக்குல குத்துன குத்துல குறுக்கு எலும்பு ஒடிச்சிட்டு போல இருக்கே.
என்ன தனியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? அத்தையை காணல.
பெருசா பாசம் இருக்க மாதிரி கேட்க, எங்க அம்மைக்கு என்ன செய்து யாது செய்துன்னு இது வரைக்கும் ஏதாவது கேட்டிருப்பியா?
ஏன் அண்ணி, உங்க அம்மா 3 நேரத்துக்கு 6 நேரம் நல்லா தின்னு போட்டு நல்ல குத்து கல்லாட்டம் தானே உட்கார்ந்துருக்காவோ, அவளுக்கு என்ன?
உனக்கு தெரியுமா குத்துக்கல்லாட்டம் இருக்கான்னு? வடிவேலு சொன்ன மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட் வீக்.
யாருக்கு அண்ணி? உங்களுக்கா?
என்ன என்ன பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு? நக்கலும் நையாண்டியுமா பண்ணுத?
நக்கல் இல்ல அண்ணி, விக்கலு.
திமிரு பிடிச்சவா. இவ்வளவு நாளும் என்ன கண்டோன்னா புள்ள பூச்சி மாதிரி அப்படியே அடங்கி இருந்தா இப்ப என்னன்னா வாய் கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சம் இல்ல.
என்னி
இதுல ஒண்ணு குறைச்சல் இல்ல. நொண்ணி நொன்னிம்பா. என்ன டீ?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன டீயா? பாரு, வாட்டி போட்டி இருட்டி உட்காருட்டின்னு ஏதாவது இட்டின்னு போட்டு சொன்னேன்னு வச்சுக்கா, வாய் இருக்கும், வாயில இருக்க பல்லு இருக்காது. அடியே மூக்கு இருக்கும், நாக்கு இருக்காது. நாக்க கடிச்சு நாலு முக்கு சந்தியில துப்பிடுவேன். அடியே உருன்னு பார்த்தா அதுல நாங்க பயந்துருவோமா? கண்ணு ரெண்டையும் நோண்டி காக்காவுக்கு கடன் கொடுத்து விடுவேன்.
கைய விடு, கைய விட போறே இல்லையா?
என்ன அடிக்கிறதுக்கு கைய வாங்கிறியா? வாங்கின கையையும் காலையையும் முறிச்சு கடையெடுப்புல வச்சு போடுவேன். உனக்கு உனக்கு அடிக்கிறதுக்கு கை விறுவிறுன்னு வருதுன்னா அதான் உனக்கு ஒரு அடிமை சிக்கி இருக்கார்ல, அதான் உன் புருஷன், அவரை போட்டு நங்குல நங்கு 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 குத்தி எடு.
சும்மாவே என் பொண்டாட்டி என்ன அடிச்சு கொல்லதான் செய்தா. இந்த லட்சணத்துல இவ வேற சொல்லி கொடுக்கா, உன் புருஷனா குத்து குத்துன்னு குத்துது. இப்பதான் ஒரு குத்து ஓம குத்து வாங்கிட்டு அழுதுட்டு நிக்கேன்.
உனக்கு இப்ப என்னாச்சு? வந்தது வராததுமா என்கிட்ட சண்டைக்கு நிக்க? உங்க அம்மாக்காரி சொல்லி அனுப்புனாலோ நாத்தனாக்காரிய வீட்டுல வச்சிருக்காத விரட்டி விடுன்னு.
அடியே, என்ன பத்தி என்னனாலும் கேளு, நான் பதில் சொல்லுவேன். எங்க அம்மைய பத்தி தேவையில்லாம இழுத்தன்னு வச்சுக்க, உன் பம்பைய பின்னி போடுவேன். உன் ஓட்ட அதிகாரத்தெல்லாம் உன் மாப்பிள்ளை வீடு இருக்கு பத்தியா, அங்க போய் வச்சுக்க. இங்க வந்து உன் தெனா வெட்டு திமிரெல்லாம் காணிச்சுன்னு வச்சுக்க, காலு கீழே போட்டு கரப்பம் முச்சி நசுக்குன மாதிரி நசுக்கு நசுக்கு நசுக்கி எடுத்துருவேன்.
எட்டி புஷ்பா பாத்துட்டி, அருமனை வேற நல்ல கூர்மையா இருக்கு, கையில கையில வெட்டிட்டு போயிடாத.
ஏக்கா, எனக்கு அக்கா வெட்ட தெரியாது. எவ்வளவு தரம் சக்கை வாங்குவோம் தெரியுமா? நான் தான் வெட்டுவேன். இந்த மனுஷன் கூட என்னால வெட்ட கிடையாதுன்னு போட்டுட்டு போயிருவாரு.
எப்பவும் வெட்டக்கூடியதுதான். நீ இன்னைக்கு தெரியாதனமா வெட்டிட்டேன்னு வச்சுக்க, லேசப்பட்டாலும் உன் மாமியாக்காரி உடனே உங்க அக்கா காரி வந்தா அதனாலதான் உன் கையை வெட்டிக்கிட்ட அப்படின்னு என் மேல பழிய வேற போட்டுருவாட்டி. அவன் அப்படியேப்பட்ட ஆளு, அவளை கண்டாலே பயமா இருக்கு.
அவளுக்கெல்லாம் ஏக்கா போய் பயந்துட்டுடாக்க, அவ என்ன பூச்சாண்டி காட்டிட்டு இருப்பா, ஒண்ணும் செய்ய மாட்டா, பேசாம இரி. நான் கூட பூஞ்சியா இருக்கும் போல இருக்கு, சோளை அதிகமா இருக்காது போலுக்கு நினைச்சேன். நல்ல வருஷ வரிசையா இருக்க சோளை. ஏம்மா எனக்கு சீக்கிரம் வெட்டி தாமா. ஏம்மா எனக்கு நல்ல பெரிய பீஸா வெட்டு. இடி பறக்காதியா, ஆளுக்கு ஒரு துண்டு வெட்டி தராமல போறேன், உங்களுக்கு தானே வாங்கி வச்சிருக்கு. எப்பப்பப்பா இதுக்கு நான் மட்டும் வந்துருவாள்வா எனக்கு பெருசு பெருசுன்னு. இடி வேலை செய்யும் போது நான் நிறைய வேலை செய்யுதம்மா, அவளுக்கு குறைய வேலை கூட எவ்வளவு ஒருத்தி சொல்லுது இல்லாட்டி.
அது எப்படி புஷ்பா சொல்லுவாளுவா? நீ என்ன பாடு பேசிட்டு இருக்க? சரி பிள்ளைகளுக்கு வெட்டி முதல்ல குடு.
எம்மா அவளுக்கு மட்டும் என்ன பெரிய துண்டா கொடுத்திருக்க, எனக்கு மட்டும் சிறுசா வெட்டி இருக்க. அதனை பார்த்தேன் எவ்வளவு ஒருத்தி அடிப்படி போனதுக்கு வருவாள்வல வரலையேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், வந்துட்டியா? இவனி பாத்துட்டு தானே இருக்க, என்னத்தமா வெட்டி இருக்க, சிறை அளவா இருக்கு. எடி போற உங்க அப்பா கரெக்டா சொல்லி ஒரு இந்த நகை கடை இருக்கு பத்தியா, அங்க இந்த ஒரு தராசு வச்சிருப்பான் பத்தியா, அந்த தராசை கொண்டு வந்து வைக்கணும். அப்பதான் ஒரு மில்லி அங்கேயும் போகக்கூடாது இங்கேயும் போகக்கூடாது, வச்சு நெருத்து தான் கொடுக்கணும். உங்க ரெண்டு இருக்கும், ரெண்டு பேருக்கும் ஒரே ஊர்ல மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கணும், நல்லா இருக்கும். சை எடி சாணி, நான் ரூம்ல போய் உட்கார்ந்து திங்க போறேன் வரியா? மூஞ்சி மாறியும் பாரு, என்ன வம்பு இழுக்கிறதுக்குனே வாரா. பெரியவர்களை சும்மா இருக்க மாட்டா, அவ்வளவு போக வேண்டியதுன்னு இவளு சண்டை இழுத்துட்டு போறா. அவ ஒரு ஊம குசும்பி சின்னவா வாயாடி, என்ன செய்ய? டி அங்கேயும் போய் சண்டை போட்டேன்னு வச்சுக்கோங்க, 4 குத்து கொடுப்பேன், ரெண்டு பேரும் பிள்ளைகளோட பார்க்க மாட்டேன்.
புசு பிள்ளைகள் அப்படிதான் இருக்கு, எதுக்கு இப்படி கடந்து சத்தம் போட்டு கிடக்க?
இந்த கிழவி எப்போ வந்துச்சு? அக்கா கிழவி எப்போ வந்தா?
ஏட்டி புஷ்பா, அவ கொஞ்சம் முன்னாலே வந்துட்டா. பிள்ளைகளோட யாசனை பத்தியா அப்பமே வந்து அனக்கம் கட்டாம உட்கார்ந்திருக்கா.
பாத்தியாக்கா கிழவிக்கு கொழுப்ப, நான் என்ன பேசுறேன் யாது பேசுறேன்னு உட்கார்ந்து அமைதியை காட்டிட்டு இருக்க பத்தியாக்கா. என்ன சண்டைக்கு வரப்போதோ தெரியலையே.
பேசாம இரி, உன் போக்குல பேசாம வேலையை பாருட்டி. புசு என்ன பாத்துட்டு இருக்க? அதுல ஒரு துண்டை வெட்டு.
என்னத்தே சக்கையை வெட்டு வெட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிய? ஏற்கனவே சுகரு பாகிஸ்தான் பாடுற தாண்டி போயிட்டு இருக்கு, இதுல இத தின்னியன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான், ஒரே பக்கம் போயிரும்.
வந்தா வருது போனா போகுது, ஒரு துண்டையை வெட்டு தின்னுட்டாவது ஏதாவது ஆனா பரவாயில்ல, ஒரு மாத்திரை கித்திரை போட்டுக்கலாம்.
நீங்க சொன்ன கேட்க மாட்டியா? உங்க முகம் வரட்டும்.
ஒரு துண்டத்தா ஒண்ணும் செய்யாது, அப்படி போனா பாத்துக்கலாம்.
ஒரே ஒரு சின்ன துண்டு மட்டும் தாரேன், அதை மட்டும் தின்னுட்டு பேசாம இருங்க.
ஹலோ ஹலோ, அல்லல்லோ, டவர் கிடைக்கல, வெளியில போய் பேசுறேன். இப்ப வர வர வர. எடி புஷ்பா, நல்ல நைஸா போன் வந்தா ஓடிட்டு பத்தியா உங்க மாமியாரு?
யாராவது முக்கியமான ஆள் பேசுமா இருக்கும், அதனாலதான் இங்க இருந்து பேசினா நம்ம எல்லாம் கேட்டுக்கிடுவோம்ல, அதான் டவர் கிடைக்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு தெருவுக்கு ஓடு பத்தியா.
ஏக்கா, ரேஷன் கடையில பச்சரிசி நல்ல பவுன் ஆட்டம் போடுதாக்கா, வாங்கிட்டு வருமா வாரியாக்கா?
ஏடி புறசலோட வந்துட்டியோ?
ஆமாக்கா, முன் வாசல்ல சுத்தி வரணும் பாத்தியா, புறவாசலோடி ஷார்ட் கட்டு, அதான் ஓடி வந்துட்டேன்.
கரெக்ட், இந்த பழத்தை வெட்டி கொடுத்துட்டு அந்த வாரேன் நம்ம ரெண்டு பேரும் போய் பச்சரிசி வாங்கிட்டு வரேன்னா.
ஆமாக்கா, ஆப்பத்துக்கு போட்டுக்கலாம், மாவரைச்சி வச்சா புட்டு வேணா அவிச்சுக்கிடலாம், அளவோல இருக்கும்.
ஏடி வெட்டி வச்சிருக்கேன், ரேஷன் கடைக்கு போயிட்டு வரும்போது ஒரு துண்டு சக்கையை எடுத்துட்டு போனே.
சரிக்கா, அப்போ நீ வெட்டி வச்சிரு, நான் போய் ஓடி போய் பையெல்லாம் எடுத்துட்டு ஓடிறேன்.
தேவாக்கு முதல்ல போய் ஒரு துண்டு கொடுத்துட்டு வருவோம்.
என்ன மருமலை இதெல்லாம்?
வீடு தூக்க போறேன் தே.
அட கொண்டா மருமலை, நானும் என்னவோ ஏதுன்னு பயந்துட்டேன். வாரியில கொண்டா. நான் இருக்கும்போது எதுக்கு நீ வாரியெல்லாம் எடுக்க? மருமலை, நான் இருக்கும்போது உனக்கு என்ன சோழி? பேசாம போய் ரெஸ்ட் எடு. நான் தூக்கேன் தொடக்கேன் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி போடுவேன்.
தே, உங்களுக்கு ஒண்ணும் கஷ்டம் இல்லையா?
என்ன அண்ணி கஷ்டங்கியா? எங்க அம்மையே இஷ்டப்பட்டு செய்தா போறது என்னத்துக்கு? நீங்க போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க போங்க.
மருமலை, இந்த குத்தால அருவியில குளிச்ச மாதிரி இருக்கும்ல பேனு, அதை போட்டுட்டு தூங்கு. அப்பதான் நல்லா குளு குளுன்னு காத்து வரும், தூக்கமும் வரும்.
இந்த காலத்துல இப்படி ஒரு மாமியாரா?
கேடி, உங்க அண்ணிகாரி கையில வாரியில பார்த்தோன்னே எனக்கு கொலையே நடுங்கிட்டு. என்ன மருமலை, அழுக்கு துணி ரெண்டு கூட நிறைய சேர்ந்திருக்கும் போல இருக்கு.
ஆமத்தை மழை வருதுன்னு துவைக்காம போட்டிருந்தேன் பாத்தீங்களா, எல்லாம் சேர்ந்து போச்சு. ரெண்டு பொட்டணம் நிறைய இருந்துச்சு, அதான் ரெண்டு கூடையில வச்சு தூக்கிட்டு வந்திருக்கதே.
ஏடி, நான் ஒரு கூடையை வாங்குனேன், நீ ஒரு கூடையை தலையில வச்சுக்கோ.
கொண்டாங்க தே, நான் துவைக்கேன். உங்க மொபைல் பார்த்தாவுன்னா என்ன ஏசுவாவோ.
அவன் கிடக்க மருமோள, அவன்லாம் ஒண்ணும் ஏச மாட்டான். அவன்கிட்ட நான் பேசிக்கிட்டேன். என்ன சொல்லுத நீ? ஒரு மாமியா குத்து கல்லாட்டங்க உட்கார்ந்திருக்கேன், நான் துவைக்காம வேற யாருக்கு வந்து துணியை துவைச்சு தருவா? இந்த பாரு, நீ ஒண்ணு கவலைப்படாத. ஆத்துல மழை வெள்ளம் அளவோல போகுது. அஞ்சாறு கும்பு கும்புன்னு கும்மி எடுத்தோம்னா துணியெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு பார்க்கவே மின்னல் அடிக்கும், அப்படி இருக்கும். இன்னைக்கு அப்படி துவைச்சு கொண்டு வரேன் பாரு.
அண்ணி, துணி துவைக்கிறது மட்டும் எங்க வேலை இல்ல, வந்து காய போட்டு இஸ்திரி போட்டு மடிச்சு சூப்பரா உங்க செல்ஃப்ல கொண்டு அடுக்கி வச்சிருவோம். அண்ணி, எந்த வேலையா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லுங்க. வேற எதுக்கு நாங்க ரெண்டு பேரும் அம்மையும் மவளுங்க இருக்கோம்? நீங்க ஓன ஒரு வார்த்தை சொல்லுங்க. எந்த வேலையா இருந்தாலும் சுத்தி சுத்தி பம்பரமா நாங்க வேலையெல்லாம் செய்து முடிச்சிருவோம். நீங்க பேசாம ரெஸ்ட் எடுங்க அண்ணி.
மருமோள, இந்த ஆப்பிள் ஜூஸ் ஒரு குத்துமணி நிறைய போட்டு வச்சிருக்கேன் அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள. உனக்கு வேணுங்க நேரம்லாம் எடுத்து எடுத்து குடிச்சுக்கிட்டு நல்ல ரெஸ்ட் எடுத்துட்டே இரு, என்ன?
இப்படி ஒரு மாமியாரோ, இப்படி ஒரு நல்ல நாத்தனாருமா.
மருமோள அழாத, உன் கண்ணுல கண்ணீர் வடிஞ்சுனா என் கண்ணுல ரத்தமே வடிஞ்சிரும்.
நீங்க தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என் மாமியாரா வரணும்.
மருமோளே
அட எல்லாம் கனவா?
என்ன வாயை பிளந்துட்டு இருக்க? போ, பைப்ல தண்ணி வருது, யார் எடுப்ப நினைச்ச? 5-6 குடத்தை எடுத்து ஊத்து போ.
அதனை பார்த்தேன், இப்படி ஒரு நல்ல மாமியாரா நினைச்சு சந்தேகப்பட்டு இருக்கிறதுக்குள்ள எல்லாம் கனவு கலைஞ்சு போச்சே. பூகம்பமே வந்தாலும் நம்ம வேலையை நம்ம தான் செய்து ஆகணும்.
அம்மா சொல்லுங்க அண்ணாச்சி, வெளியில வந்துட்டேன். ஆ ஆ அப்படியே அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த பாருங்க, என் மருமகளுக்கெல்லாம் எதுவும் தெரிஞ்சிடாண்டான் சரியா? நாளைக்கே என் மொபைலை கூட்டிக்கிட்டு இந்த பொண்ணு பார்க்க வந்துருந்தேன். ஓஹோ, சின்ன மவனுக்கு பொண்ணு பார்க்க போறாளோ? நகை தொகையெல்லாம் நான் சொன்ன மாதிரி தானே? நான் பொண்ணு பார்க்க வர விஷயம் எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு யாரும் தெரியாண்டா, குறிப்பா என் மருமகளுக்கு. ஏன்னா அவ அக்கா மவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு அலையுதா. இந்த பொண்ணு இருக்குன்னு தெரிஞ்சுனா உடனே கப்புன்னு கோழி அமுக்குன மாதிரி அமுக்கி போடுவாளுவோ. அவ அக்கா கறி அதுக்குதான் எங்க வீட்டுல வந்து கிடக்கா, எப்படியாவது மவனுக்கு பொண்ணை பேசி முடிச்சிடணும்னு. அதனாலதான் சொல்லுவேன், அவளுக்கு மட்டும் தெரிஞ்சு இந்த பொண்ணு இருக்குன்னு, நல்ல பொண்ணு நல்ல நகை தொகைலாம் கொடுக்காவோன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே அந்த பொண்ணை போய் பேசி முடிச்சிருவாளுவோ அவ மவனுக்கு. நாளைக்கு நானும் என் மவனும் வந்து பார்க்கோம், உடனே என் மவனை வர சொல்லி உடனே காதும் காதும் வச்ச மாதிரி பேசி முடிச்சு போடுவோம். அப்பா பஞ்சவர்ணம் பொண்ணு பார்க்க போறது அவ மருமகளுக்கு தெரியாதாக்கோ? இந்த செல்லம்மை எதுக்கு இருக்கா? இப்பவே போறேன் அவ மருமகாரிட்ட, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
இதுல ஏதாவது ஊர் பேரு ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட கண்டுபிடிச்சு கொண்டு போய் கொடுத்துடலாமே. எப்பா இப்பதான் போன உசுறு திரும்பி வந்த மாதிரி இருக்கு. ஏதோ ஆதார் கார்டு இருக்கு இதுல. யாழினி, அப்பா பேரு முத்துப்பாண்டி, நாகர்கோயில். ஐயோ நம்ம ஊர் பக்கத்துலே தான். அட்ரஸ் தெரிஞ்சிட்டலாம், இனி பிரச்சனை இல்ல. கொண்டு போய் அவளத்தையும் ஒப்படைச்சிடணும்.
தேவா,
இந்த வாரேன் சித்தி, வாரேன் வாரேன்.
இந்த மக்கா, உனக்கு பிடிச்ச சக்கப்பழம் வெட்டி கொண்டு வந்திருக்கேன், தின்னுன்னா.
சித்தி நீங்க கூப்பிட்டா நானே வந்திருப்பேன் சித்தி. மெனக்கிட்டு நீங்க கொண்டு வரேன்டாமே.
நீ ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பியா, அத நானே கொண்டு வந்தேன். உன் பேக்கு கடியில இருக்குது ஆதார் கார்டு தானே மக்களே?
ஐயோ நான் வேற அவசரத்துல பாதி மறைச்சு வச்சு பாதி வேற வெளியே தெரியுதே. ஐயோ இப்ப சித்தி வேற கேட்காங்க, இப்ப என்ன சொல்லுது? ஆமா ஆமா சித்தி.
எதுக்கு சொன்னோம்னா ஆதார் கார்டு தானே இப்ப எல்லா இடத்துக்கும் கேட்காவோ, தொலைஞ்சிட்டுன்னு வச்சுக்கிய ரெண்டாவது எடுக்கணும்ல கஷ்டம்ல மக்களே. நீ வேற வேலை பார்த்துட்டு இருக்க, உனக்கு எப்படியும் கண்டிப்பா தேவைப்படப்படும், அதுக்கு தான் சொன்னேன். எடுத்ததை பத்திரமா என்னம்மா?
சரி சித்தி.
தேவாக்கு பேச்சே சரியில்லை, ஏன் இப்படி பேசுதான் ஒரு மாதிரி திக்கி திணறி? இது சரியில்லையே, என்னவோ இருக்கு போல இருக்கு. அதான் இவன் இப்படி ஒரு மாதிரி தட்டு தட்டு மாதிரி பேசுதான், நம்மகிட்ட ஏதோ மறைக்கிற மாதிரிலாம் பேசுற மாதிரி இருக்கு.
எப்பா நல்ல வேலை அந்த ஆதார் கார்டு எடுன்னு மட்டும் சொல்லல, அவ்வளவுதான். எடுத்து பார்த்துருந்தாங்க பேரை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இது யாரு என்ன ஏதுன்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்லுவேன்? இதை முதல்ல எடுத்து மறைச்சு வச்சுட்டு டக்குன்னு கொண்டு போய் இந்த அட்ரஸ்ல கொண்டு இந்த பேக்கை கொண்டு கொடுக்கறதுக்கு ஒரு வழியை பார்க்கணும். கொஞ்ச நேரம் வச்சிருந்தா கூட யாராவது வந்து பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான், கதை கந்தலாயிரும். நம்ம இப்பவே கொண்டு போய் இந்த இடத்துல கொண்டு சேர்த்துற வேண்டியதான் அந்த பொருளை.
சிம்மு, என்ன கோழி வரட்டிட்டு இருக்க?
சின்ன பொண்ணு, எல்லா கோழியும் இந்த கூட்டுக்குள்ள போய் அடையும் பாத்துக்கா. சாயந்தரம் ஆனா நான் இந்த கோழி இருக்கு பத்தியா, எங்க மரம் கிடைக்கு எங்க மட்டை கிடைக்குன்னு எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருந்து அடைஞ்சுக்கிடுது. மேல தெருல ராத்திரி போல கோழி எல்லாம் ஒரே சத்தமா. அந்தால எந்திரிச்சு பார்த்தா ஒருத்தன் ஓடிட்டானா. கோழி பிடிக்க கல்லாந்தான் நான் தான் சொல்லி எல்லாரும் பேசிக்கிடுதாவோ. அதுக்கு பயந்து போய் தான் இதை பிடிச்சி கூட்டுக்குள்ள போடலாம்னு நினைக்கேன். நல்ல வெடை கோழியில சின்ன பொண்ணு, எவனாவது களவாண்டுட்டு போயிட்டானா துட்டு என்னாச்சு? இதை நம்பிதான் நானே பொழப்ப ஓட்டிட்டு கிடக்கேன்.
மத்தவ வாரா, இங்க எதுக்கு வாரா? சிம்மு, ராதிகாக்கு நாத்தனாக்காரி இங்க மாற வாரா, என்ன ஏதுன்னு தெரியல.
நாங்க நின்னுன்னு வச்சுக்கேன், அது பிறகு அவ என்னத்தையா ஒண்ணு சொல்லுவா, நான் என்னத்தையா ஒண்ணு கோபத்துல சொல்லுவேன். அப்புறம் சண்டை ஆயிரும், பிரச்சனை ஆயிரும். நான் போய் ஒரு வாரமா ஒளிஞ்சுக்கிடுதே. அவ போனோன்னா நான் வரேன்னா.
ஏக்கா ஏக்கா.
ஏத்தாடி, இவ வேற வேலைக்காரி இல்ல, நம்மள எதுக்கு வந்து தேடி வந்து கூப்பிடுதாலோ தெரியலையே.
இங்க சிம்ரன்குது யாரு, நீங்களா?
ஆமா நான் தான். ஏமா?
இவ விவகாரம் முடிச்சவள்ல, இவ எதுக்கு சிம்ரன்ட்ட பேசிட்டாடக்கா? சின்ன பொண்ணு விடு, அவட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். எதுக்கு வந்திருக்கான்னு கேட்காண்டமா.
ஒரு மண்ணாங்கட்டியும் கேட்காண்டா, என்னத்தை கேட்க போறியா?
நம்ம ராதிகாவை என்ன பாடுபடுத்த அது என்ன ஏதுன்னு கேட்காண்டமா, சண்டை போடுவோம் வா.
பியாத்தம்னா அந்த மண்டை பியாந்துரும். என்ன அறுபடி சண்டையை போட்டுட்டு அதுக்கப்புறம் சிறை கலப்பதுக்கா? பேசாம இருங்க. அவ என்ன பேசுறதுக்கு வந்திருக்கான்னு நானும் ஒளிஞ்சிருந்தா கேட்டுட்டு இருக்கேன்.
ஏக்கா, நானும் நாட்டுக்கோழி முட்டை நினைச்சிட்டு கடையில ஒரு 10 வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமா, இருக்க தீவனம் காணாது, இதுல நாட்டுக்கோழி முட்டை வேற. நாட்டுக்கோழி அவ்வளவு பண்ண முட்டைக்கா, அது சரியில்லை பார்த்துக்கோங்க. அதான் ஒரு ஆள்கிட்ட விசாரிச்சு பார்த்தேன். இங்க சிம்ரன் ஒரு அக்கா உண்டு, அவங்ககிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாவோ, உங்க வீட்டை அடையாளம் கட்டினாவோ, அந்த தான் வந்திருக்கேன். ஒரு 50 காணு நாட்டுக்கோழி முட்டை இருந்தா தாங்கக்கா, நான் துட்டை கரெக்டா தந்துருதேன்.
என்னது 50 முட்டையா?
ஏ பாவி மக்கா, 50 முட்டையை தின்னுபுட்டு இவ பயில்வி ஆக போறாளா?
என்ன நாலு முடி என்ன சொல்லுதிய? பயில்வியா? அது என்ன வார்த்தை?
ஆமா சின்ன பொண்ணு, அது இது தின்னுபுட்டு நல்ல ஒரு மாதிரி ஸ்ட்ரென்த் ஆட்டி இருப்பாவுல்ல. ஆம்பளைக்கு பயில்வான்னு சொல்லுவாங்க, அப்போ பொம்பளைக்கு பயில்வி தானே?
அட கன்றாவிய, என்னத்தை சொல்ல, புது புது வார்த்தையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுல நாலு முடி உங்களை போல ஆள் கிடையாது.
50 முட்டை என்கிட்ட இல்லையே. அதுவும் இல்லாம 2-3 கோழி வேற அடை காத்துட்டு கிடக்கு. வேற யார்ட்டையும் வேணா கேட்டு பாருங்களா. என்கிட்ட ஒரு 10 முட்டை தான் இருக்கு. அதுவும் இல்லாம அந்த 10 முட்டையை வேற ஒரு ஆள் பேர கேட்டிருக்கு, அதுக்காண்டி தான் வச்சிருக்கேன்.
வேற புஷ்பக்க வீட்லயும் கிடைக்குன்னு ஒரு ஆள் சொல்லுச்சே. ஆமா, ஒரு ஆள் ஒரு ஆளும்பா, எவ சொல்லுதாலும் தெரியல இவளுக்கு எல்லா டீட்டெயிலையும்.
புஷ்பக்க வீட்லயும் நாட்டுக்கோழி முட்டை உண்டு. ஆனா அவங்க வீட்டுல பிள்ளைகள் எல்லாம் இருக்குல்ல, இப்ப அவ அக்கா அக்கா மாவன்லாம் வந்திருக்கனால எப்படியும் செலவழிஞ்சிரும். அதனால தாராவளோ என்னவோ தெரியல. நீங்க வேணா கேட்டு பாருமா.
சரிக்கா, நான் கேட்டு பாக்கேன்.
அது இருக்கட்டுமா, யாருக்கும் உடம்பு உடம்பு எதுவும் சரியில்லையோ நாட்டுக்கோழி முட்டை கேட்க?
நல்ல வேலை சிம்மு கேட்டா என்ன பதில் சொல்லுதான்னு பாப்போம். எங்க அம்மைக்கு தாங்க உடம்பு சரியில்லை.
அட்ட கடவுளி, நாத்துக்கு மாமியா கிழவி எப்படி கல்லு துண்டு மாதிரி இருக்கா? இவன் உடம்பு சரியில்லைங்க பொய் சொல்லுதாளோ?
உங்க அம்மா நல்லதனமா இருக்காவோ?
வெளியில தாங்கா பார்வைக்கு காத்தடைச்ச பலூன் மாதிரி இருக்கா, ஆனா உள்ளுக்குள்ள காத்த உருவுன வெறும் வெத்து பலூன் மாதிரி இருக்கா. டாக்டர்கிட்ட கூட்டு போய் நான் பார்த்தேக்கா, ரத்தமே சுத்தமா இல்லங்காரு, வலிச்சு போட்ட மாதிரி இருக்கா. யாரு இவ அம்மைக்கு ரத்தம் இல்ல?
புழுவுனாலும் புழுவுதான் பொய். என்ன புழு புழுவுதா? எங்க இவ ஆஸ்பத்திரி கூட்டு போனா? நாத்து சொல்லவே இல்ல.
அவத்த என்னவோ கதை ஓடுனாப்ல ஓடிட்டு இருக்குக்கா. உங்ககிட்ட சொல்லதுல என்னத்தக்கா இருக்கு? நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன், யார்கிட்டயும் சொல்லிடாதியா. என்ன சுசியத்தை சொல்ல போறா?
சொல்லுமா, நான் யார்கிட்ட போய் சொல்ல போறேன்?
எங்க அம்மைக்கு ஒரு மருமகன் வந்து வாச்சிருக்காள்லக்கா, அவ இருக்காள, அவெல்லாம் ஒரு மனுஷியக்கா.
எவ்வளவு திமிரு இருக்கணும், போய் ரெண்டு செவிட்டுல வாங்கிடலான்னு பாக்கேன்.
சின்னு, இன்னும் என்னென்ன கம்பி கட்டுத கதையெல்லாம் சொல்லுதான்னு பாப்போம்.
அவ செய்ய தெரியலனாலும் அப்படி இப்படி எல்லாம் செய்தெடுத்து உங்க அம்மைக்கு குடுக்கேன்னு தானமா சொல்லுவா.
ஆமா, ஏன் சொல்ல மாட்டா? எல்லாத்தையும் சொல்லுவா, இதையும் சொல்லுவா, இதுக்கு மேலையும் சொல்லுவாக்காவா. அவளெல்லாம் நீங்க நல்லவன் நினைக்காதீங்கக்கா, அவெல்லாம் சரியான ஃப்ராடு. மூதேவி இவதான் ஃப்ராடு. அவ அம்மாக்காரிக்கு ஏதாவது ஒரு தலைவலினா உடனே எங்க அம்மைக்கு தலைவலி ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்க்கணும் அப்படி இப்படின்னு ஓடுதாள்ல. ஆனா எங்க அம்மைக்கு நான் மட்டும் என்னன்னு ஒளிஞ்சு போறா அப்படின்னு எதையுமே கண்டுக்கிட மாட்டேக்காக்கா. எங்க அம்மா இன்னைக்கும் நாளைக்கும் இருக்காக்கா, அவ்வளவு உடம்பு சரியில்லாம இருக்கா பாத்துக்கிடுங்க. எங்க அம்மையை நான் பார்க்காம வேற யார் பாப்பா சொல்லுங்க?
ஆமா, இவ தான் நம்ம அம்மையை பார்க்க போறா.
நான் தான் அங்கேயும் இங்கேயும் ஓடி மனசு கேட்காம எங்க அம்மையை எப்படியாவது காப்பாத்திரணும் அப்படின்னு நினைச்சிட்டு பழமும் கிழமும் வாங்கி வந்து போட்டிருக்கேன்க்கா. உங்ககிட்ட சொல்றதுல என்னத்தக்கா இருக்கு? 2000 ரூபாய் துட்டு ஒரு இடத்துல கடன் வாங்கி தான் அங்க இருந்து வாங்கி வந்து போட்டிருக்கேன். எங்க அண்ணன்காரன் இருக்கானே, அவன்லாம் சரியான கூறு கட்ட குப்பை. எனது குப்பையா?
என்னம்மா உங்க அண்ணனை இப்படி எல்லாம் சொல்லுத?
பொண்டாட்டி பேச்சு தானே கேட்கான். அவன் அங்கே நில்லுன்னா நிக்கான், உட்காருன்னா உட்காருதான், ஓடுனா ஓடுதான். இது என்ன கூத்தா இருக்கு? ஓடுனா ஓடுதாரா?
இவ்வளவு கதை விடுதா, இவ்வளவு வச்சு வாங்குறதுக்கு இல்ல. ஏ இருட்டி உனக்கு இருக்கு.
அவனும் பார்க்க மாட்டேங்கான், பொண்டாட்டியும் பார்க்க மாட்டேக்கா. அப்ப நான் நினைக்க எங்க அம்மையை பார்க்கணும். அதுக்கு தாங்க உங்ககிட்ட முட்டை இருக்கான்னு கேட்க வந்தேன். ஓஹோ, கதை அப்படி போகுதா? சரி, இங்க இல்லைன்னு சொல்லிட்டியா. ஒவ்வொரு வீடா கேட்டு பார்க்கணும். இல்லைன்னா எங்கேயாவது போயாவது வாங்கி எடுத்து கொண்டு கொடுத்து எங்க அம்மையை எப்படியா தேத்தி கொண்டு வந்துடணும். என் மனசுல இருக்க பாரத்தெல்லாம் கொட்டு கொட்டுன்னு மனசு கேட்காம கொட்டிட்டேன். நீங்க யார்ட்டையும் சொல்லிடாதீங்கக்கா. நீங்க யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உங்ககிட்ட சொன்னேன்.
இல்லம்மா, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
சரிக்கா, போயிட்டு வரேன். அடியே சிம்மு, உடனே நீ ஒளிபரப்பு செஞ்சிருவ. அதான் உங்க கூட்டங்கள் 4-5 பேர் கிடைக்கல, அவங்க கிட்ட சொல்லாமலா இருப்ப. நீ சொல்லிட்டு நினைச்சு தானே மெனக்கிட்டு உன் வீட்டுல முட்டை வாங்க வந்த மாதிரி வந்து சொல்லுதேன். விஷயம் அங்கங்க சுத்தி எப்படி ராதிகா காதுக்கு போவோம், அவ என்கிட்ட சண்டைக்கு வருவா, அப்ப இருக்கு அவளுக்கு. ராதிகா பேர பாருங்களாம் பேர, என்கிட்ட ஏட்டி சண்டைக்கு வர? உனக்கு இப்பதான் முதல் ஆப்பு வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இனி கூடிய சீக்கிரத்துல அது வெடிக்கும்.
செம்மாடி என்னென்ன கதை சொல்லுதாம்மா? பாத்தே சின்ன பொண்ணு, நம்ம ராதிகாவை பத்தி எப்படிலாம் சொல்லிட்டு போறான்னு.
ஆமாக்கா, நானும் கேட்டுட்டு தானே இருந்தேன். எனக்கு அவ்வளவு கோவம் அப்படி பொங்கி மண்டை வெளியே வெளியே வந்துரும் போல இருக்கு. சவத்தை வந்தோம்னா செவுட்டுல ரெண்டு இழுத்துருப்பேன். அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை ஏறக்கூடாது நம்மளால நாத்துக்கு அப்படின்னு பேசாம இருந்தேன்.
சிம்மு, கையில ஒரு கம்பு இருக்குல்ல, அதுக்கு நடுமண்டையில நச்சுன்னு கொடுத்துருக்க வேண்டியதுதானே அவளுக்கு.
சும்மா இரு நாலு முடி, தேவையில்லாத சிறையை இழுக்குதுக்கா.
சின்ன பொண்ணு என்ன கையை பிடிச்சி தடுத்துட்டா. இல்லைன்னா இன்னைக்கு அவ இங்க இருந்து இடத்த விட்டு காலி பண்ணி போயிருக்கே மாட்டா. எனக்கு வர கோவத்துல கையும் காலையும் பிடிச்சிச்சு கடிச்சு வச்சிருப்போம்ல.
அட நாலு முடி, என்னைக்கு நாயா மாறினிய கையும் காலையும் பிடிச்சிச்சு கடிக்கிறதுக்கு?
சின்ன பொண்ணு நாக்கு லேசா ஸ்லிப் ஆயிட்டு இந்த அடிச்சிருவேன்னு சொல்றதுக்கு பதிலா கடிச்சிருவேன்னு சொல்லிட்டேன்.
நாலு முடி, எங்கேயாவது போய் எக்கு தப்பா என்னத்தையாவது ஒண்ணு சொல்லிவிட்டு நாக்கு ஸ்லிப் ஆயிட்டு மூக்கு ஸ்லிப் ஆயிட்டுன்னு சொன்னியேன்னு வச்சுக்கோங்க, நல்ல அடிதான் வாங்குவிய.
சின்ன பொண்ணு, உன் நாத்துவுக்கு நாத்தனார் போற போக்கு சரியில்லை பாத்துக்கோ. என்னவோ ஒண்ணு குவால்மால் பண்ணதுக்குதான் இப்படி எல்லாம் வந்து பேசிட்டு போறான்னு நினைக்கேன். இல்லனா என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இங்க வருவாளா?
சின்ன பொண்ணு இவன் நாத்துவ வாழ விட மாட்டான்னு நினைக்கேன். ஏதாவது பக்கத்திலே உட்காந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பா போல இருக்கு. இல்லைன்னு வச்சுக்கேன், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அம்மா வீட்டுக்கு வாடுன்னு உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவா.
அதுக்கப்புறம் நீ தான் பழைய குருடி கதவை திரடிங்க மாதிரி கஷ்டப்படணும், பாத்துக்கோ.
சிம்மு, அந்த நீலாம்பரி தேவையில்லாம ஏன் பிரச்சனையிலயோ நாத்து பிரச்சனையில குறுக்கிட்டா அதுக்கப்புறம் ஏன் இன்னொரு முகத்தை அவ பார்க்க வேண்டியதா இருக்கும். சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
உங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க வீடியோவை.
நம்ம Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இன்னும் விறுவிறுப்பான பல கதைகள் வரப்போகுது, மறக்காம தொடர்ந்து பாருங்க சொந்தங்களே.
சரி சொந்தங்களே, போயிட்டு வரோம். நேராயிட்டு அடுத்த கலகலப்பான விறுவிறுப்பான கதையில பாப்போம்.